காஞ்சிபுரத்தில் பதினாறு வயது சிறுமியை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த ஆட்டோ ஓட்டுநர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். காஞ்சிபுரம் அருகே ஜெயின் சமூகத்தை சேர்ந்த பதினாறு வயது சிறுமி கோயிலுக்கு ஆட்டோவில் சென்றுள்ளார். அப்போது அவர் சென்ற கோயில் பூட்டி இருந்ததால் வேறு கோயிலுக்கு அழைத்து செல்வதாக ஆட்டோ ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். இதை நம்பி அந்த சிறுமி அவருடன் சென்றுள்ளார். அந்த சிறுமியை ராஜாஜா மார்க்கெட் பின்புறம் உள்ள காலி இடத்திற்கு அழைத்து சென்று மேலும் இரண்டு ஆட்டோ ஓட்டுநர்களை வரவழைத்துள்ளனர். பின்னர் சிறுமிக்கு மயக்க மருந்து கொடுத்து மூன்று பேரும் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இது தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் விஷ்ணு காஞ்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் தேவா மற்றும் ராஜா ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஒருவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். காஞ்சிபுரம் அருகே பதினாறு வயது சிறுமியை ஆட்டோ ஓட்டுநர்கள் மூன்று பேர் கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரம் அரங்கேறியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், இந்த சம்பவம் எங்கு நடந்துள்ளது? இதில் தொடர்புடைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
நிச்சயமாக ராஜலட்சுமி, காஞ்சிபுரம் மைய பகுதியில் உள்ளது கண்ணன் தேட்டர், பழைய கண்ணன் தேட்டர் என்று சொல்வார்கள். இதற்கு இந்த பகுதியில் இந்த பாதிக்கப்பட்ட சிறுமியானவர் பத பதினாலிலிருந்து பதினைந்து வயதை நிரம்பியவர். நடந்து வீட்டிலிருந்து நடந்து சென்றிருக்கிறார். அப்பொழுது வழிமறித்த ஆட்டோ ஆட்டோ ஒன்று நீங்கள் எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த சிறுமியானவர் சரியான தகவல் அளிக்கவில்லை. மேலும் மேலும் வற்புறுத்தி கேட்டதனால் சிறுமியானவர் ஆட்டோ டிரைவரிடம் நான் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று கூறியதன் பேரில் வாங்க நீங்கள் நான் அழைச்சிட்டு போகிறேன், ஆட்டோவில் அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இவங்க ஆட்டோவில் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போகும்போதோ சம்பந்தமே இல்லாமல் ஒரு கோயிலுக்கு காமிச்சு இந்த கோயில் வந்து மூடி இருக்கு, நம்ம வேற கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறுமியும் சரி கோயில் மூடி இருக்கு, வேற கோயில் போகலாம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு தானே அழைச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க நம்பிக்கையாக இருந்திருக்காங்க. ரொம்ப இறை நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை கொண்ட குடும்பத்திலிருந்து வந்த சிறுமின்றதுனால அடிக்கடி இவங்க கோயிலுக்கு செல்வது வழக்கம். அதன்படி இவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து அந்த பெண்ணை வந்து காஞ்சிபுரம் மைய பகுதியில் ராஜாஜி மார்க்கெட்னு இருக்கு, ரொம்ப ரொம்ப மிகவும் பிரபலமான மார்க்கெட் இது, பெரிய காய்கறி மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுக்கு பின்பக்கமாக இந்த பெண்ணை அழைச்சிட்டு போயிருக்காங்க. இங்கே ஏன் அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுமி கேட்டிருக்காங்க. இல்லை, இந்த இந்த பகுதியில் பின்பக்கமாக கோயில் இருக்குது, இது பின்பக்கம் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் மயக்க மருந்து தெளிச்சிருக்காங்க. அதில் அந்த சிறுமி மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. மயக்கம் அடைஞ்சதில் ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து அந்த பெண்ணை வந்து ஒருவர் பெண் ஒருவராக பலாத்காரம் செய்திருக்காங்க ராஜலட்சுமி.